எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியா. இது பெண்மையை அறிந்து கொள் நிகழ்ச்சி. என்ன அது புதுமையான நிகழ்ச்சின்னு பார்க்குறீங்களா? எதுவும் இல்லைங்க, எல்லாமே பெண்மையை பற்றின நிகழ்ச்சி தான். இது ஏற்கனவே நம்ம நிறையா பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முழு நீள நிகழ்ச்சியாக உங்களுக்கு கொண்டு வர்றது தான் பெண்மையை அறிந்து கொள் நிகழ்ச்சி. மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள், மாதவிடாய் சுழற்சி, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். மாதவிடாய் சுழற்சி நமக்கு மட்டும்தான் உண்டா, பெண்களுக்கு மட்டும் உண்டான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அது ஆண்களுக்கும் உண்டு. ஆண்களுக்கு அது இருபத்தி நாலு மணி நேர சைக்கிள், ஆனால் பெண்களுக்கோ அது இருபத்தி ஆறு நாள் சைக்கிள். இந்த இருபத்தி ஆறு நாள்ங்கிறது எல்லாருக்கும் சரியா இருக்காது. சிலருக்கு இருபத்தி எட்டு நாள், சிலருக்கு முப்பது நாள், அவங்கவுங்க உடல் வாக பொறுத்த மாதிரி அது மா மாற்றம் அடையும். இந்த மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிளில் நாம் நம்ம உடம்பை எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்மளே நம்ம வாழ்க்கையில மேம்படையலாம். மித்தவங்க கிட்டையும் நம்மளை அதுக்கு தகுந்தாற் போல நடத்தும்படி கேட்டுக்கொள்ளலாம். மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிளை நாலு ஃபேஸஸாக பிரித்து பார்க்கணும். Follicular phase, ovulation phase, luteal phase and menstruation phase. இதில் முதல் பதினஞ்சு நாள் ரெண்டு ஃபேஸ்க்குள்ளே வருது. இந்த பதினஞ்சு நாள் நம்ம ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக என்ன நினை நினைக்கிறோமோ அது செய்யக்கூடிய ஒரு ஃபேஸாக அமையுது. ஃபாலிகுலர் ஃபேஸில் நம்மளோட இயற்கையாகவே நம்ம கருவறையில் கரு முட்டைகளை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத செய்ய போகுது. ஸோ கரு முட்டைகள் உருவாகும் இந்த காலகட்டத்தை தான் ஃபாலிகுலர் ஃபேஸ்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் நமக்கு வெளியில் எந்த ஒரு விதமான உணர்ச்சியோ இல்லை ஒரு இதுவோ எதுவுமே தெரியாது. என்ன நம்ம உடம்புக்குள்ள நடக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத ஒரு ஃபேஸ் தான் இது. ரொம்ப மைல்டாக ரொம்ப ஸ்மூத்தாக நம்மளால் ஜேர்னி பண்ணக்கூடிய ஒரு ஃபேஸ் தான் ஃபாலிகுலர் ஃபேஸ். ஒரு பரபரப்பான ஒரு ஆளாக இருப்பீங்க, எதுனாலும் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆன ஒரு தைரியம் எல்லாமே கிடைக்குது இந்த ஃபேஸில். ஸோ இந்த ஃபேஸ் வந்து ஜென்ரலாக நீங்கள் போய் இப்போ எந்த எந்த பொண்ணுக்கிட்டே நீங்கள் ரீச் அவுட் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த இந்த முதல் ரெண்டு ஃபேஸில் ஒரு ஃபேஸில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஃபாலிகுலர் ஃபேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய ஃபேஸ் தான் ஓவிலேஷன் ஃபேஸ். ஓவிலேஷன் ஃபேஸும் முதல் பதினஞ்சு நாளுக்குள்ளே ஏற்படுற ஒரு ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபேஸ்னே சொல்லலாம். நமக்கு எந்த எந்த ஒரு வலியோ வேதனையோ இல்லை எந்த ஒரு உடல் ரீதியான ஒரு மாற்றமோ எதுவுமே நமக்கு ஏற்படாது. ஆனால் என்ன நடக்குது இந்த ஓவிலேஷன் ஃபேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாலிகுலர் ஃபேஸில் நம்ம கருவறையில் உருவான முட்டையை வெளியில தள்ளுற ஒரு ஃபேஸ் தான் இந்த ஓவிலேஷன் ஃபேஸ். இந்த ஃபேஸ்லையும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு வலி, வேதனை, வெறுப்பு எதுவுமே தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியாக நீங்கள் வெளியில போவீங்க, வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பார்ட்டி பண்ணணும்னு நினைப்பீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பீங்க. உங்களோட பார்ட்னரே வந்து உங்களை பார்த்து, வா நீ வந்து ரொம்ப செக்ஸியாக தெரியுற, ரொம்ப அழகாக தெரியுற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் வந்து இந்த ஓவிலேஷன் ஃபேஸில் தான் நடக்கும். நீங்கள் வந்து கல்யாணமாகி ஒரு புது தம்பதியாக இருக்கிறீங்க, ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானிங்கில் இருக்கீங்க அப்படின்னா this is the right time. இந்த ஃபேஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து கருத்தரிக்கிற நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஓவிலேஷன் ஃபேஸும் ஃபாலிகுலர் ஃபேஸும் ரொம்ப இனிமையான நிம்மதியான ஒரு ஃபேஸ்னே சொல்லலாம். இதனால நம்ம ரொம்ப அழட்டிக்கவும் தேவையில்லை, அதை பற்றி ரொம்ப சிந்திக்கவும் தேவையில்லை. ஆனால் அடுத்து வரப்போகிற ஃபேஸில் தான் உங்களோட கவனமும் அதுக்கு அதுக்கு தேவையான முன்னேற்பாடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டியது வரும். லியூட்டியல் ஃபேஸ், இது என்னோட இதில் கேட்டிங்கன்னா ஒரு மான்ஸ்டர் ஃபேஸ்னே சொல்லலாம். உடம்புல வந்து ஒரு டெம்பரேச்சர் அப் டவுனாக இருக்கும், நிறைய ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த லூட்டியல் ஃபேஸில் என்ன நடக்குது நம்ம உடம்புக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கருவறை கருத்தரிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்கிற ஃபேஸ் தான் இது. அஃப்கோர்ஸ் இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும்போது நம்ம உடம்புல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஏற்படும் போது நமக்கு வரக்கூடிய வலியினால வருகிற எரிச்சல் தான் இது எல்லாமே. இந்த மூட் ஸ்விங்ஸ் அண்ட் எரிச்சல், பின்ன கோபம், சோகம், இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். முதல்ல இதெல்லாம் வரும்போதே உங்களுக்கு அது தெரியணும், நீங்கள் வந்து இந்த லூட்டியல் ஃபேஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ எல்லாம் முடிஞ்சது. ஃபைனலி எல்லாத்தையும் வெளியில் தள்ளணும் இல்லையா? That is the menstruation phase.
இந்த ஃபேஸில் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ப்ளீடிங் எல்லாமே வெளியில் வரக்கூடிய ஒரு ஃபேஸாக அமையுது. ஸோ இவ்வளோ நாளாக நம்ம உடம்புக்குள்ளே நடந்துட்டு இருந்த எல்லா மாதிரியான மாற்றங்களும் சேர்ந்து கடைசியில் அது திரும்பவும் அந்த புது ஒரு ஃபேஸ்க்கு போகிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த மென்ஸ்ட்ரேஷன் ஃபேஸ். மென்ஸ்ட்ரேஷன் ஃபேஸில் நிறைய வலி, வேதனை, கிராம்ப்ஸ், கைவலி, கால்வலி இதெல்லாம் இல்லாத மென்ஸ்ட்ரேஷன் ஃபேஸ் எங்கெங்க உண்டு? ஸோ இதுதான் இறுதியான கட்டம் நம்மளுடைய மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிளில்.
நாம இன்னைக்கு நம்மளோட மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிளோட நாலு ஃபேஸஸை பற்றியும் பேசியாச்சு. ஆனால் இந்த கதை இங்கேயோட முடியல, இது இந்த எபிசோட முடிவு மட்டும்தான். இதை பற்றின இன்னும் மேலும் தகவல்களும் ஒரு ஞானம் அப்படிங்கிற விஸ்டம் அதையும் நம்ம வந்து வரப்போகிற எபிசோட்ஸில் தான் பார்க்க போகிறோம். அதனால வரப்போகிற எபிசோடையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.